அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால, சனியோட சப்போர்ட் இருக்கிறதுனால வருமான உயர்வு அப்படிங்கிறத அதிக அளவுல காத்துன்னு இருக்கு. பல வழிகள்ல இருந்து பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. கடன் இருக்கு அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க எல்லாருக்கும் ரெண்டாம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால, சரியா, அசலும் வட்டியுமாக அதை மொத்தமா கிளீன் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அமையுது. யார் யாரெல்லாம் ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்களோ இல்லை வெஹிக்கல் லோன் வாங்கியிருக்கீங்களோ அதை பிரின்சிபலோட இன்ட்ரெஸ்டோட ரெண்டுத்தையும் சேர்த்து அடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் கோல்டு ஏதாவது வாங்கணும், இல்லை ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கணும், கோல்டில் ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கணும், இல்லை சேவிங்ஸாக வந்து பாரா காயினாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சரியான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். கும்பராசி அன்பர்கள் அதை பயன்படுத்தி உங்களுடைய நெட்வொர்க் நெட்வொர்த்தை அதிகப்படுத்திக்கலாம். இதனால சுப செலவுகள் ஏற்படும். இது நல்ல சுப செலவு. அதனால யார் யாரெல்லாம் நெட்வொர்த்தை பில்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் சரியான காலகட்டமா அமையுது. தைரியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பத்துல திக்பலமா இருக்கிறதுனால உங்களுடைய தம்பிகள் மூலியமா இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா பிஸ்னஸ் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு பெரிய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அமையுது. பயணங்கள் மூலியமா வெற்றிகள்ங்கிறது தாராளமா கிடைக்கும். பயணம் செஞ்சு வெற்றியை, அதாவது தூரத்துல போய் பயணங்கள் செஞ்சு ஒரு பெரிய கிளைண்ட் எடுத்து ப்ராஜெக்ட் எடுத்து முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தாராளமா இந்த காலகட்டம் அமையும். பெரிய ப்ராஜெக்ட்டுங்கிறது கை கொடுக்கும் பயணங்கள் மூலியமா. அப்புறம் சுக்கிரன் ஒன்பதுல ஆட்சியா இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் இது மூலியமா ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாசமா அமையுது. நவம்பர் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இல்லையா, வீடு வாங்குறது சொல்லிட்டேன் சரியா, வாங்குறதுங்கிறது நவம்பர் எண்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். வீடை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நவம்பர் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பண்ணலாம். வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், வண்டிக்குமா அப்படின்னா இருக்கலாமே, அதனால வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நவம்பர் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அது ஒரு நல்ல காலமா அமையுது. குழந்தைகளுக்கு அட்மிஷன் இல்லை ஸ்காலர்ஷிப் வெளிநாட்டுல இந்த எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முடிவு அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு.